கையாலே அதை வளர்த்த, நீ சிரிக்காத நாடு பொறுக்காது. நீ சிரிக்காத நாடு பொறுக்காது. தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே ஏ தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே ஏ தன்னானே தன்னானே ஓய்.
தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே ஏ தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே தன்னானே ஓய்.
ஓய். ஓய். ஓய். ஆடியில் காத்தடித்தாலை மோது எந்த விளையாடு
விளையாடு
அது எனக்கு அது தெரியாதோ.
எனக்கு அது தெரியாதோ.
ஆயிரம் பாட்டுக்கு மழை இருக்கு,
இருக்கு,
வயது இருக்கு,
வயது இருக்கு,
அது எனக்கு அது புரியாதோ.
எனக்கு அது புரியாதோ.
கலங்கைய போல் குலுங்குதம்மா, நீ பிரிக்காத நாடு பொறுக்காது. தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே ஏ தன்னானே நானே நன்னே தன்னானே ஏ தன்னானே தன்னானே ஒய்யா.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஒரு அலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய.
தன்னானே நானே நன்னே தானே நானே நானே.
அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன தாத்தா? அந்த கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பான் தாத்தா? ஏ தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே. அந்த உங்க மையன் தங்காரதா மல்லிய வாங்கி சாத்தா. ரெண்டாலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. ஏ ரெண்டாலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய.
அது தாங்காமே போய் விழுந்தா மலரடியா தானே. அந்த கீழ் வரத்துக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பாந்தாத்தா? ஏ உங்க மையன் தங்கராதா ரோதா வாங்கி சாத்தா. ஏ முனாலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. ஏ முனாலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. அது தாங்காமே போய் விழுந்தா மலரடியா தானே. அது தாங்காமே போய் விழுந்தா மலரடியா தானே. ஏ கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பாந்தாத்தா? உங்க மையன் தங்காரதா முல்ல வாங்கி சாத்தா. ஏ நலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. ஏ நலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே. அந்த கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பாந்தாத்தா? அது உங்க மையன் தங்காரதா செவந்தி வாங்கி சாத்தா. ஏ அஞ்சலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. ஏ அஞ்சலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே. அந்த கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பாந்தாத்தா? அது உங்க மையன் தங்காரதா கனகமரம் தாத்தா. ஏ அரலையா தூது விட்டேன் தூது வர்ண கிளியே. ஏ தன்னானே நானு நன்னு தன்னை நானு நானு. அந்த கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன வகுப்பாந்தாத்தா? ஏ உங்க மையன் தங்காரதா மறிக்கொழுந்த தாத்தா. ஏ இலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. ஏ இலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய. அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே. ஏ கீழ் வரப்புக்கு மேல் என்ன ஒதுப்பாந்தாத்தா?
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ உங்க மையன் தங்காரதா ரோதா வாங்கி தாத்தா. ஏ எத்தலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளியே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன ஒதுப்பாந்தாத்தா?
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ உங்க மையன் தங்காரதா மல்லிய வாங்கி தாத்தா.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ உங்களே தூது விட்டேன் தூது வர்ண கிளியே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அது தாங்காம போய் விழுந்தா மலரடியா தானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ அருள் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன ஒதுப்பாந்தாத்தா?
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அது உங்க மையன் தங்காரதா ரோதா வாங்கி தாத்தா.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ பத்தாலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ பத்தாலைய தூது விட்டேன் தூது வர்ண கிளிய.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அது தாங்காமே போய் விழுந்தா மலரடியா தானே.
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
அந்த கீழ் வரப்புக்கு மேல் வரப்புக்கு என்ன ஒதுப்பாந்தாக்கா?
தன்னானே நானே நன்னே தன்னே நானே நானே.
ஏ உங்க மையன் தங்காரதா ரோதா வாங்கி தாத்தா.